Hello, good evening. இந்த லைவ் ப்ரோக்ராம்க்கு உங்களை welcome பண்ணுறேன். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம பேச இருக்கிற தலைப்பு பெண்களுக்கு வந்து அவங்களோட குழந்தை பேற்றுக்கான ஆரோக்கியத்தை. வணக்கம். பெண்களோட ப்ரெக்னன்சிக்கு வந்து கெப்பாசிட்டி பண்ணுறது முடியுமா? இப்போ ஒரு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணமே ஆடியோ கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். Welcome welcome to the live. இப்போ வந்து பெண்களுக்கான ஹெல்த் பற்றி பேசலாம்னு தான் இன்னைக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். Okay, thank you thank you. So இப்போ வந்து பெண்களுக்கு சாதாரணமாக முன்ன காலத்துலலாம் வந்து பதினெட்டு வயசில் கல்யாணம் ஆயிரும். மினிமம் வந்து நம்ம மேரேஜபிள் ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸில் கல்யாணம் ஆகிடும் அவங்களுக்கு. அப்போ குழந்தை வந்து ஒரு இருபத்தி நாலு அப்படிங்கிறப்ப மூணு நாலு குழந்தை எடுத்திருப்பாங்க. Thank you thank you. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டி ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருந்தாங்க, ஆணும் பெண்ணும் ஆரோக்கியமாக இருந்தாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் இப்போ நாளாக ஆக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகிற வயசு வந்து தள்ளி போகுது. அது கூட வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிகார்டிங் வாழ்க்கை இருக்கிறதுனால, லைஃப்ல வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து அவங்களோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே வந்து மாறிடுது. அதனால ஒரு ஃபர்டிலிட்டி ரேட் வந்து குறையுது. இன்ஃபர்டிலிட்டி ரேட் ஹை ஆயிட்டே இருக்கு. ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையும் ரொம்ப அதிகமா வந்து இன்ஃபர்டிலிட்டி கப்புள் அதிகமாகிறத பாக்குறோம். ஸோ அதனால பெண்களுக்குன்னு சொல்லி இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன் நான். ஆண்களுக்கானதும் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆண்கள் திருமணத்திற்கு அப்புறம் ஆண்களுடைய செக்ஸ் ப்ராப்ளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் கேள்வி கேட்கலாம்.
ஆமா, இப்போ பிசிஓடி இருக்கு, இந்த விந்து அதிகரிக்கிறதுக்குன்னு என்ன சாப்பிடலாங்கிறது தயவுசெய்து நம்ம இன்னைக்கு பெண்களுக்கான ப்ரியாரிட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். This a short time video, அதனால நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கணும். முக்கியமா நான் இந்த டாபிக் மட்டும் பேசுறதுக்கு விரும்புறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த உணவு பத்தி நம்ம முந்தின வீடியோஸ்ல போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் அது பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதனால ஒவ்வொரு தடவையும் நம்ம தனித்தனியா டீல் பண்ண முடியாது, எல்லாரோடையும் சேர்த்து அதை பேச முடியாது. பிசிஓடி இருக்கு, செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணி இல்லை சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி ஆயிருக்குது அப்படிங்கறனால அதுக்கப்புறம் உங்களோட உடல் நலம் வந்து நிறைய மாறி இருக்கு, நீங்க வெயிட் அதிகம் போட்டிருக்கீங்களா, ஆரோக்கிய குறைவு இருக்கு, உங்களோட டயர்ட்னஸ் இருக்கு, அப்படி ஏதாவது நீங்க பாத்தீங்கன்னா அதற்கான டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபி ஆனதுனால உங்களுக்கு செகண்ட் சைல்டு ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால அதை பத்தி பயப்பட வேண்டாம்.
வளர்ச்சி அடைய என்ன செய்ய வேண்டும்னா, உடல் ஆரோக்கியம். பொதுவாக வந்து உடல் மன ஆரோக்கியம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்க ஹார்மோன் மண்டலம் நல்லா இருக்கும். ஹார்மோன் மண்டலம் நல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க வந்து சாதாரணமா உங்களுக்கு உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் அங்கமும் கரெக்டா ஒர்க் பண்ணும். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, நல்லா சாப்பிடுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா செக்ஸ் வைங்க, மைண்ட் ஹெல்த் நல்லா வச்சுக்கோங்க, சண்டை போடாதீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், வீட்டில் இன்லாஸ் கூட சண்டை போடாதீங்க, ஏன்னா எல்லாமே உங்களை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் ஐடியாஸ் நம்ம கொடுக்குறோம். கைப்பழக்கத்தால் மன அழுத்தம் குறை இதை தொடரலாமா?
குறைகிறது. மன
ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னு சொல்றீங்க, அதுக்கும் ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறோம் திருமணமாகாத பசங்களுக்கு.
வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை செய்கிறது நல்லது.
ஆனா அது ஸ்ட்ரெஸ் குறையுதுங்கிறதுக்காக டெய்லியும் செய்யறது சரியா வராது, அவசியம் இல்லை. உங்க உடலை வந்து பாதுகாத்துக்கோங்க. உம் ஓகே. ஸோ இப்போ வந்து உடல் நலம் பாதுகாத்துட்டீங்கன்னா பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. You just talk, you talk, tell something. So இப்போ வந்து சாதாரணமாக பெண்களுக்கு வந்து வயது அதிகமாக, நான் அதை பற்றி பேசிட்டு இருந்தேன். பெண்களுக்கு வந்து வயது அதிகமாக இருக்கிறதுனால திருமணத்தின் போது சாதாரணமாக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக உங்களுடைய யூட்ரஸ்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு, ஹார்மோன்ஸ்ல ப்ராப்ளம் வருது. இதை பத்தி தான் நீங்க பொதுவாக தெரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆரோக்கியமா வந்து நீங்க ஒரு பதினெட்டு வயசுல இப்போ இருந்த ஒரு உங்களோட ஆரோக்கியத்தை நினைச்சு பாருங்க. பதினெட்டு வயசு எப்படி இருந்தது, இருபது வயசுல ஒரு பெண் எப்படி இருந்தீங்க, இருபத்தி ரெண்டு வயசுல எப்படி இருக்கீங்க, இருபத்தி நாலு வயசுல எப்படி இருக்கீங்க, இப்போ உங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்க. அப்போ இப்ப நம்ம சொல்றது வந்து ஒரு பதினெட்டு வயது பெண்ணுக்கு வந்து இம்மீடியட்டா கர்ப்பம் ஆகுது அப்படின்னு சொல்றோம். அப்போ உங்களோட வயது வந்து இப்ப இருபத்தி நாலுல கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த உடல் நலம் வந்து உங்களை ஆரோக்கியம் பார்க்கும்போது சில பெண்கள் இருபத்தி நாலு வயசுல பார்க்கும்போது இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு பெண் மாதிரி இருப்பாங்க, ப்ராப்பரா செக்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது குழந்தை தள்ளி போறதுக்கு காரணம் வேற ஏதாவது சொல்லணுமா? வேண்டியதே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களோட ஆரோக்கிய குறைபாட்டுக்கு அதுவே காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செக்ஸ் ஆரோக்கியம், இது எல்லாமே வந்து உங்களுடைய இளமையை காத்து கொடுக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசுல இருக்கிறவங்க முப்பத்த முப்பது வயசுக்காரர் மாதிரி தெரியக்கூடாது. ஏன்னா அதெல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஏஎம்ஹெச் அப்படின்னு ஒரு ஆன்டி முலேரியன் ஹார்மோன் அப்படின்னு பாக்குறாங்க. ஒரு சில பெண்கள் வந்து இங்க வரப்ப நம்ம அவங்க பாக்குறோம், தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் இருக்குது. தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்ல வந்து அவங்கள பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு வயது பெண் மாதிரி அவங்களோட முகம், அவங்களுடைய அந்த ஸ்கின் டோன் இதெல்லாம் இருக்கு. ஏஎம்ஹெச் பார்க்கும்போது ஒண்ணுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, ஒன்னு நம்பர் ஒன்னை விட அந்த இது வந்து கம்மியா இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ஏஎம்ஹெச் கம்மியா இருக்கும்போது கருமுட்டை உருவாகிறதுக்கான கெப்பாசிட்டி வந்து உடம்புக்கு இருக்காது. அப்போ முப்பத்தி மூணு வயசுலயே ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரைனஸ் வருது அப்படின்னா இதைய பாதுகாத்துறதுக்கு இப்ப நான் உங்களுக்கு வந்து எதுவும் வழி இருக்கா அப்படிங்கிறது தான் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பிசிஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, கர்ப்பப்பையில ப்ராப்ளம் இருக்கு, ஒரு லேடி வந்து கர்ப்பப்பை சின்னதா இருக்குது, பீரியட் வந்து நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து மருந்துனால ஹெல்ப் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு. உங்களோட பாடியை வந்து இளமையாக்கி தர்றதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நடவடிக்கைகள் வந்து செக்ஸ் நடவடிக்கையாகட்டும், உங்களுடைய வாழ்க்கை முறையாகட்டும், உங்களுடைய உணவு பழக்கம், உடற்பயிற்சி, இதன் மூலம் சில மருந்துகள்னால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம திருப்பி கொண்டு வர முடியும். அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம இங்க நம்ம கிளினிக்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட இளமை உங்களுக்கு கொஞ்சம் திரும்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருமுட்டை உருவாகிறதுக்கு, யூட்ரஸ், ஓவரி இதெல்லாமே ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பெண்கள் வந்து உங்களுடைய கணவன்மாரை கூப்பிட்டுட்டு விந்து கவுண்ட் ஏதாவது டெஸ்ட் எடுக்குது, ஹார்மோன் டெஸ்ட் எடுத்திருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே கொண்டுட்டு ஒரு தடவை வாங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து கணவருக்கு இப்போ செக்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கு, எஸ்பெஷலி ஓவுலேஷன் நேரத்தில்.
வாய்ப்பு
இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஓவுலேஷன் டைம்ல நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ அது மாதிரி உங்கள் ஹஸ்பண்டும் ஸ்ட்ரெஸ்டாக இருப்பார். அந்த ஸ்ட்ரெஸ்னால வந்து அவரோட பாடியில் இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தி குறையலாம். அதனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வரலாம், பாடி ஹீட் ஆகலாம், அது பயத்தினால கூட இருக்கலாம், இல்லை ஒரு எதிர்பார்ப்புனால இருக்கலாம்.
எதிர்பார்ப்பு
உங்களுக்கு எப்படி பீரியட் ஆகும்போது உங்களுக்கு எவ்வளோ உடம்பெல்லாம் வந்து பாதிக்குது இல்லையா, ஒவ்வொரு பீரியட் அப்போ உட்காந்து அழுகுறீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த ஆணுக்கு வந்து செக்ஸ் பண்ணணும், இன்னைக்கு பண்ணணும், இன்னைக்கு பண்ணாதான் குழந்தையாகும், ஐயோ நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்கு உள்ள வர்றதுனால எதிர்ப்பு சக்தி குறைந்து அவர்களுக்கு வியாதியா காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வச்சுக்காதீங்க. குழந்தை வந்து இந்த மாசம் ஆகும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நீங்க ரெகுலரா செக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பழகணும். அதுக்குதான் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து இங்க கொடுக்குறோம். அந்த மைண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுக்கெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஓகே, ஸ்பெர்ம் உள்ள போயிட்டு அவுட் ஆகுது அப்படிங்கிறது உங்க ரெண்டு பேருடைய sex positions and practice techniques வந்து ஏதோ மிஸ்டேக் இருக்கு. அது நம்ம நீங்க வந்து டைரக்டா வந்து அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணி செக் பண்ணி தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.
ஃபுல் எரெக்ஷன் ஆகலை அப்படிங்கிறது, ஆண் உறுப்பு சின்னதா இருக்கு அப்படிங்கிறது, விரைப்புத்தன்மை அடையும் போது ஆண் உறுப்பு வலி இருக்கு, இது எல்லாமே ஆண்களுடைய குறைபாடுகள்.
இது அதிகமாக என்னென்னா, அதிகமாக கைப்பழக்கம் இருக்கும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வரது.
இல்லை, இவங்க வந்து கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த மாதிரி வலி வருது அப்படிங்கிறது வந்து உங்களோட அது கோப் பண்ண முடியாமல் இருக்கலாம்.
அது
விரைப்புத்தன்மை வந்து இங்க வந்து ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, ஆஹ் அடையும் போது ஆண் உறுப்பில் வலி. இந்த வலி ரீசன் வந்து உங்களோட உறுப்புல ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆஹ் இதனால் ஏதாவது கைப்பழக்கத்தை முழுமையா நிறுத்துறதுனாலையும் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஏன்னா சுத்தமாவே விந்தணுக்கள் வந்து எடுக்கவே படலை அப்படின்னா அது உற்பத்தி ஆயிட்டு தான் இருக்கும். அப்ப நீங்க எடுக்கவே இல்லைன்னா அந்த உற்பத்தி ஆகுறது எங்க போகும்? ஒரு நைட்ல லீக் ஆகும். லீக் ஆகும்போது அது கம்ப்ளீட்டா லீக் ஆகாம உள்ள நிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு. அதனால ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை செய்யுங்க, தப்பில்லை.
ஏன்னா கைப்பழக்கம் வாரத்தில் ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை அந்த விந்து எடுத்துட்டோம்னா அது அது மறுபடியும் உற்பத்தி ஆகிற விந்துகள் நல்லா இருக்கும், அணுக்களும் நல்லா இருக்கும்.
ரெண்டு நாட்கள் முன்பு உடலுறவு செய்து பின்ன வலிக்குது, விதையில வலி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விதை வலிக்கு நிறைய காரணம் இருக்குமா? அது வந்து உங்களோட விந்து கவுண்ட் எல்லாம் நல்லா இருக்குதான்னு பாருங்க. பக்கத்துல டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. இருபது மில்லியன் கவுண்ட்டு, இருபது மில்லியன்ல உங்களுக்கு மோட்டிலிட்டி மார்ஃபாலஜி நல்லா இருந்ததுன்னா குழந்தையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
போதும், நல்லா.
பட் இது வந்து கொஞ்சம் லோ நார்மல்னு தான் சொல்றோம். இது நார்மல் வந்து டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி வந்து நார்மல், ஃபார்ட்டிக்கு மேல இருந்தா சிறப்பான கவுண்ட் அப்படின்னு சொல்றோம். மூச்சு காற்று அதிகம் வருகிறது, ஆனால் செக்ஸ் பண்ணும்போது பிரச்சனை ஆமா? அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செக்ஸ் பண்ணும்போது நீங்க இது வந்து நீங்க எதை மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குதுன்னு சொல்றீங்க போல, பட் அதுக்கு தகுந்த மாதிரி பொசிஷன்ஸ் எடுத்து நீங்க செக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிராய்லர் சிக்கன் சாப்பிடலாமா லேடிஸ்? அளவா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுதான் அதிகம் கிடைக்குது. அதனால நீங்க வாரம் ஒரு முறை இது பிராய்லர் சிக்கன் சாப்பிட்றதுல தப்பு இல்லை. ரொம்ப நேரம் தூங்கினால் கருமுட்டை வளர்ச்சி அடைவதில் குறை எடுப்பது. இது நீங்க ரொம்ப நேரம் தூங்க வேண்டிய அவசியம் என்னன்னு பாருங்க. ஒரு நாள் ஒருவருக்கு வந்து எட்டு மணி நேரம் அதிகபட்சமான ஸ்லீப் தேவைப்படுது. அந்த ஸ்லீப் வந்து நீங்க எந்த காரணத்தினால நீங்க தீக்கு தூக்க பேட்டர்ன் உங்களுக்கு மாறுதுன்னு பாருங்க. பட் இதனால கரு வளர்ச்சி குறையுமான்னு சொல்ல முடியாது. ஸ்பெர்ம் கவுண்டிங் கூட கூட என்ன செய்ய வேண்டும்னா, இப்போ அதை பத்தி தான் எல்லாமே பேசிட்டு இருக்கோம். ஸ்பெர்ம் கவுண்ட், கருமுட்டை, கர்ப்பப்பை ஆரோக்கியம், செக்ஸ் குறைபாடு எல்லாமே வந்து உங்களுடைய டோட்டல் ஹெல்த் வச்சுதான் இருக்கு. இந்த வெஜினல் ஃபாட் அப்படிங்கிறது வந்து செக்ஸ் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வர்ற மாதிரி இருக்குது, அது உள்ள இருந்து கேஸ் ரிலீஸ் ஆகுது, அந்த சவுண்டுனால பயப்படுறீங்க, அதுல எந்த தப்பும் இல்லை. பட் அந்த கேஸ் உற்பத்தி ஆகுறதுக்கு நீங்க டாக்டர்கிட்டையும் ஆல்ரெடி பாஸ் பார்த்துட்டீங்க, அவங்க ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டதுனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீங்க நீங்க செக்ஸ் வைக்கிற முறையில ஏதாவது பிரச்சனை இரு இருந்தாலும் அந்த மாதிரி சவுண்ட் வரும். பட் உங்களுக்கு இப்போ எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஐந்து மந்த் மாசம் ஆகுது, ஸ்கேன் பண்ணி பார்த்தா எல்லாம் நார்மல்.
இல்லை, இது என்னன்னு புரியல. நீங்க ப்ராப்ளம் இருக்குமானா என்ன தள்ளி போகுதா இல்லை என்னன்னு கேள்வியே புரியல. ஸோ இப்போ வந்து நீங்க ஆண்களுடைய எக்ஸசைஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண்களுக்கு எக்ஸசைஸுங்கிறது தண்டால், அந்த வார்ம் அப் எக்ஸசைஸு, அது எல்லாமே ஒரு பத்து நிமிடம் காலையோ ஈவினிங் மாலையோ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடம் செய்யலாம்.
இங்க பார்த்துக்கோங்க.
அதில் நீங்கள் எங்கள் கிளினிக்கு நேரில் வரும்போது இன்னும் என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாங்கிறதையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை நீங்கள் டெய்லி காலையிலையோ அல்லது மாலையும் இரண்டு முறையும் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஸோ யூஸ்வலாக பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி நம்மளது ஒரு வீடியோ இருக்கும், அது கூட பார்க்கலாம். நீங்க பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ்ங்கிறது அந்த வீடியோ எக்ஸசைஸ் பண்ணலாம். தண்டால், ஆண்கள் தண்டால் பண்ணலாம். மற்றபடி அவங்க ஜிம்முக்கு போய் ஏரோபிக் எக்ஸசைசஸ் பண்ணலாம். வெயிட் அதிகமாக ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு கேள்வி, பெண் உறுப்பில் ஆண் உறுப்பு வைக்கும் போது உள்ள பகுதி உள்ள வந்து ஹீட் ஆகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நார்மல் தானே. அது நார்மல் தானே. அவங்களோட உடல் சூடு அதிகமாகுது, செக்ஸ் அப்போ வந்து அவங்க எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, அதனால சூடாகுது, அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, நார்மல். தற்போது ஆகிறது எப்போது உடல் உறவு வைத்துக் கொண்டாலும் குழந்தை, இதை பத்தி உடனே குழந்தை ஆனவங்க ஆகணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா குழந்தை ஆகும், கட்டாயமா ஆகும். ஆனா நீங்க வந்து இப்ப ப்ராப்பரா செக்ஸ் வச்சு பழகுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
செக்ஸுங்கிறது தினமும் இருக்கலாம், அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரம் மூன்று நாள் அந்த மாதிரி வச்சுட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா, நீங்க வந்து இப்பவே வந்து ஓவுலேஷன் டைம் பார்க்காதீங்கன்னு தான் நீங்க முந்தின வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா நான் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா வேண்டான்னு சொல்றேன். ஓவுலேஷன் பீரியடே பார்க்காதீங்க. நீங்க நல்லா ஹாப்பியா வாழ்ந்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு குழந்தை ஆயிடும். அதே கேள்விதான் இங்க அடுத்த தமிழ்ல வந்திருக்கு, பட் அதுக்கு நான் இப்ப ஆன்சர் பண்ணது போதும்னு நினைக்கிறேன். கல்யாணம் முழுமையாக எப்படி தயாராவது? இது நீங்க ஆண்னு சொன்னா ஆண்னு சொன்னா நீங்க வந்து
மேரேஜ் ஆண் மேரேஜுக்கு முன்னாடி மேரேஜுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக்ஸுவல் ஃபிட்னஸ் உங்களுக்கு இருக்கா ஒன்று. ரெண்டாவது, திருமணத்திற்கு பின்பு குழந்தை ஆகிறதுக்கு வாய்ப்பு எப்படிங்கிறது செமன் டெஸ்ட், அந்த மாதிரி டெஸ்ட்டுகளையும் முன்னாடியே மேரேஜுக்கு முன்னாடியே எடுத்து பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய ஆண்களுக்கு இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குது, அவங்களுக்கு அது தெரியறதில்லை. மேரேஜுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணுறாங்க, இதை நாம் முன்னாடியே பார்த்துருக்கலாமே, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்போ வருத்தப்படக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் மேரேஜுக்கு முன்னாடியே உடல் உறவு வைப்பதற்கு நாம் தகுதி இருக்கா ஒன்று, அந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கா, ரெண்டு குழந்தையாருக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத மேரேஜுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆணுங்களுமே பார்த்துக்கிறது பார்ப்பதில் தவறில்லை.
காயத்ரி தேவி உங்களோட பிரச்சனை வந்து நீங்க தமிழ் எழுதாததுனால தான் நான் ஹைலைட் பண்ண முடியல.
உங்களோடது வந்து அஞ்சு மாசம் தூரம் ஆகலை, பீரியட் மாதவிலக்கு ஆகலைன்னு நீங்க இங்கிலீஷ்ல எழுதிருக்கீங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஆனா அந்த அஞ்சு மாசம் பீரியட் ஆகாம உங்க ஸ்கேன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா உங்க யூட்ரஸ்ல எந்த மாற்றம் இந்த அஞ்சு மாசத்துல ஆகலைன்னு அர்த்தம், குழந்தையும் ஆகலை, எந்த ஒரு கட்டியும் ஆகலைன்னு அர்த்தம். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால உங்க யூட்ரஸ் வந்து வேலை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது கரெக்டா வேலை செய்யாலையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அது நார்மலா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா அஞ்சு மாசம் பீரியட் ஆகாம உள்ள எந்த ஒரு மாற்றம் ஆகலையா அப்படிங்கறத யோசிக்க வேண்டியது இருக்குது. நீங்க அதே டாக்டர்கிட்ட போய் விவரமா கேளுங்க, பீரியட் ஆக வைப்பாங்க. ஏன்னா இதுதான் எனக்கு புரியுது. ஆஹ் அது நீங்க அங்க டாக்டர்கிட்டே கன்சல்ட் பண்ணுங்க, ஆஹ் அவங்க கிளீனா ஆன்சர் பண்ணுவாங்க. ஓகே, நீங்க ரொம்ப அவசரம் ஆவேசப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆனா இதை தெளிவுபடுத்திக்கோங்க. ஏன்னா மாத விலக்கு கரெக்டா ஆகிற பெண்களுக்கு கருமுட்டை கரெக்டா வரும். அது ஆகலைங்கிறப்ப அது கருமுட்டை வருதா இல்லையான்னு எப்படி டாக்டர்ஸ் சொல்ல முடியும்? அதனால நீங்க ஓவுலேஷன் ஸ்டடி எல்லாம் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்துமதி என்ன கேட்குறீங்க? தமிழ்ல கேட்டிருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ணியிருப்பேன், எனக்கு தெரியல. உங்களோட தேட வேண்டியது இருக்குது, எங்க போச்சுன்னே தெரியல. மறுபடியும் இங்க கொஷின் போடுங்க. ஆஹ் எல்லாம் திருப்பி திருப்பி நான் சாரி, ஏன்னா நிறைய பேருக்கு தமிழ் இங்கிலீஷ்ல எழுதும் போது என்னால் ஆன்சர் பண்ண முடியலைங்க. நீங்க புரிஞ்சிருப்பீங்க, நான் முன்னாடி லைவ்லயும் அதை தான் சொல்லியிருக்கேன். தமிழ் எழுதுனவங்களுக்கு சட்டுன்னு நாங்கள் ஆன்சர் பண்ணிடுவோம். மாடி எதிர்பார்ப்பு மாடி படிக்கட்டு ஏழு இறங்குனால எந்த தப்புமே இல்லை. நீங்க தாராளமா ஒரு ரெண்டு மாடி, அது ரொம்ப ஒரு நாளைக்கு இருபது தடவை ஏறி இறங்க வேண்டாம், ஒரு நாலஞ்சு தடவை ஏறி இறங்கலாம். இது வந்து சாதாரணமா அது ஒரு எக்ஸசைஸ் தான், அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆஹ் கருமுட்டை வளர்ச்சிக்குன்னு தனியாக ஃபுட் இல்லை.
நான்
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போகுது. ஃபர்ஸ்ட் டைம் தள்ளி போகுதுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. இருந்தாலும் நீங்கள் அதுக்கு சரியான டாக்டர்கிட்ட போய் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆணுறுப்பின் கீழ்ப்பகுதி வீங்கியது போல் உள்ளது, மோஷன் போவது அடைத்தது போல் உள்ளது, கைப்பழக்கம் உள்ளது. இது வந்து நீங்க அங்க ஒரு ஜென்ஸ் டாக்டர்கிட்ட காமிச்சிருங்கப்பா, ஏன்னா என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, உறுப்பில் இருந்து கேஸ் வருது. இல்லை, இது வந்து நீங்க நேரா வாங்கம்மா. இந்த மகா வந்து என்ன சொல்றீங்க, நிறைய சொல்றீங்க, பட் அதெல்லாம் நேர்ல வந்து தான் நீங்க பார்க்கணும். ஓகே, penis உள்ள விட ரொம்ப பெயினா இருக்கு. ஏன்னா உங்களோடது வந்து பாத்தீங்கன்னா இதாகுது, ஹோல்ட் ஆகுது உங்களோட கொஷின், தெரியுதா? ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க உங்க கேள்வி கேட்கறது அவங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு இது இருக்கு, செட்டிங்லேயே ப்ராப்ளமா இருக்கு. ஒன் இயர் ஆகும் உள்ள விடவே முடியலன்னா ஏமா இந்த இந்து நீங்க பழைய வீடியோலாம் பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இதை பத்தி தான் நிறைய இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை இல்லை, உள்ள போகல, வலிக்குது, எந்த பிரச்சனையாலும் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் எங்களை மாதிரி டாக்டரை போய் பார்க்கணும். இது வந்து ஒன் இயர்க்கெல்லாம் நீங்க வீட்லயே உட்கார்ந்துருக்க கூடாது. இது வந்து ரொம்ப பொறுமை காத்துட்டு இருக்கீங்க, இதனால நீங்க ஸ்ட்ரெஸ் தான் ஆகுறீங்க. இம்மீடியட்டா விதின் ஒன் மந்த் நீங்க டாக்டர்கிட்ட போயிருக்கணும். அதனால யாரோ ஒருத்தரை தேடுங்க, இல்லைன்னா இங்க வாங்க.
குறைந்த விரைப்பு கர்ப்பம் கிடைக்கும்.
குறைந்த விரைப்பு இருந்து உங்களுக்கு ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ள போய் விந்து விந்து விட முடியுதா?
குறைந்த போகலைன்னா எப்படி
முடியுதுன்னா குழந்தை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சக்சஸ் ரேட் கம்மி. ஏன்னா நீங்க வந்து ப்ராப்பரா செக்ஸ் வைக்க முடியலன்னு அர்த்தம். அதான் தானே குறைந்த விரைப்புன்னு சொல்றீங்க. உம் இடி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்.
பாலியல் சார் பாலியல் சார்ந்த உங்கள் பாலியல் சார்ந்த உங்கள் கருத்துக்களை புத்தக வடிவில் அமைக்கிறது இது வரைக்கும் இல்லை.
தைராய்டு இருந்தா பேபி ஆகுமானா அதுக்கு கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா குழந்தை ஆகும். இல்லை என்ன அந்த மாதிரி எதுவும் பண்ணல.
இனி ஏதாவது செய்யலான்ட்டு இருக்கிறோம்.
உம்
Two times
missed abortion ஏற்பட காரணம் வந்து யூஸ்வலா அபார்ஷன் ஆகுறதே வந்து எப்படின்னா கருமுட்டையில ப்ராப்ளம். இது நம்ம இது தனியா ஒரு பெரிய சப்ஜெக்ட், பட் இருந்தாலும் சொல்லிடுறோம்.
அதாவது
நீங்க ரெண்டு பேரோட உடம்பையும் பார்க்கணும். நீங்க
விந்தணுக்களும் நல்லா இருக்கணும். அதில் விந்தணுக்கள் இதில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அந்த கர்ப்பம் தடை.
ரெண்டு சென்டிமீட்டர் ஃபைப்ராய்ட்ல வந்து பீரியட் நார்மல் பிரெக்னன்சி டிலே சில சமயம் ஆகுதுமா. அது வந்து அவங்க டாக்டர்ஸ் வந்து அதை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்க அதை எடுத்துறது நல்லது. ஓகே, பிசிஓடி இருக்கு, ஹிஸ்ட்ரோ லேப்ரோஸ்கோபி செய்தும் கருமுட்டை நல்லா வளருது, எனக்கும் நல்லா இருக்கு. உம் ஆனா குழந்தை ஆகும், ஒன்றும் அப்செட் ஆகாதீங்க. மைண்டை ஃப்ரீயா வைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருந்தீங்கனாலே அந்த கர்ப்பப்பை குழாய் இருக்கு இல்லையா, ஃபெலோப்பியன் டியூப்னு சொல்றது சுருங்கிரும். அப்ப ரெண்டு பேருமே இந்த ஒரு செக்ஸ் வைக்கிறப்பவே இந்த இன்னைக்கு குழந்தை ஆயிடணும் கடவுளே அப்படி சொல்லிட்டு நீங்க பண்ணீங்கன்னா என்ன ஆகும், அது அது நீங்க வந்து இன்பமா வச்சுக்க மாட்டீங்க. கரெக்ட் தானவா? அந்த இன்பம் இல்லைங்கிறப்பவே உங்க பாடி விரிஞ்சு கொடுக்காது. இப்ப நீங்க வந்து ஒரு உறவுக்காரர் குழந்தை ஒண்ணு வருது, அதுகிட்ட வந்து வேண்டாம் வெறுப்பா சிரிக்கிற மாதிரி சிரிச்சீங்கன்னா அந்த குழந்தை உங்ககிட்ட வருமா? அது மாதிரி தான் அந்த குழந்தையோட சென்ஸ் பண்ணிக்க முடியல. அது மாதிரி அந்த குழந்தைய சென்ஸ் பண்ணதுன்னா உங்க பாடியில இருக்கிற அந்த க குழாய் வந்து எப்படி சென்சிட்டிவா இருக்கும் தெரியுமா? அது வந்து உடனே சுருங்கிரும். நீங்க வந்து ஐயோ என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்களே, நம்ம அதுக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் போயிடும். அதனால எதையும் நினைக்காம செக்ஸ் வைங்க. உம் வெறப்பு வந்து செக்ஸ் அப்ப இருந்தா போதும்பா, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். மற்ற நேரமெல்லாம் சின்னதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இல்ல இது வந்து நீங்க கைப்பழக்கம் டெய்லி செய்றீங்க, உங்களோட விந்து கவுண்ட் நல்லா இருந்ததுன்னா நீங்க பிளெஸ்ட், நீங்க உண்மையா கொடுத்து வச்சவங்க. அட்ரஸ் கீழே இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. சாக்லேட் சிஸ்ட் இருக்கும்போது கன்சீவ், சாக்லேட் சிஸ்ட் இருக்கும்போது உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகாது இல்லையா? இதை பத்தி நம்ம ஒரு கைனகாலஜிஸ்ட் தான் சொல்ல முடியும். சாரி, அவங்கள பாருங்க. ராஜேஷ் என்ன சொல்றீங்கன்னு தெரியல. உம் விரைப்புத்தன்மை இன்க்ரீஸ் ஆக ட்ரீட்மெண்ட்.
விரைப்புத்தன்மை அதிகரிக்க.
ஆமா,
விரைப்புத்தன்மை என்ன வயசு?
கர்ப்பம் ஆகிறதுக்கு சின்ன டிப்ஸா எவ்வளவு டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், நல்லா நிறைய சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு டிப்ஸா தெரியல போல. ஆஹ் இன்னும் அந்த திருப்பி எல்லா வீடியோ பாருங்க, அப்ப உங்களுக்கு ஏதோ உங்களுக்கு தேவைப்பட்ட ஏதாவது ஒண்ணு கிடைக்கலாம்.
ட்ரையா இருக்கு செக்ஸ் பண்ணும்போது, அப்புறம் penis உள்ள போகுது, எங்கேயும் இடிக்குது, பெயின் இருக்கு. ஓகே, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுரப்பிகள் வந்து சரியா வேலை செய்யலைன்னு அர்த்தம்.
ஒரு
அந்த சுரப்பிகள் வேலை செய்யலை அப்படின்னா உங்களோட தூண்டுதல் வந்து பெண் தூண்டுதல் ஆகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த தூண்டுதல் பத்தலைன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ட்ரைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க வந்து பக்கத்துல லேடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு கூட ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை எங்களை பார்க்க முடியும்னா பாருங்க.
ஸ்டெடி
அது என்னன்னு தெரியல.
செக்ஸ் அப்போ
ராம்குமார், நீங்க என்ன கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு தெரியல.
விந்து வெளியேற
செக்ஸ் அப்போ விந்து வெளியேறினா, இல்ல இது பெண் உறுப்புல இருந்து வெளியேறினா கர்ப்பமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா கொஞ்சம் விந்து உள்ள நிற்கும், அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
எல்லா செக்ஸும் போது எல்லா விந்துகளுமே வெளியில வராது. ஒரு பார்ட்டு உள்ள போகும், ஒரு பார்ட் வெளியில வரும்.
முழுதும் வெளியில வராது. ஸ்கேன்ல வந்து விந்து உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகலை அப்படின்னா உங்களோட ஹார்மோன் சிஸ்டம் வந்து ப்ராப்பரா ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம். பீரியட்
ஏ என்னுடைய ஆண் உறுப்பு சிறியதாக இருப்பதால் இது குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பாக அது நல்லா ஸ்டிஃபாக ஹார்டாக இருந்ததுன்னா கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. குழந்தை ஆகிறதுக்கும் உறுப்பு சின்னதாக இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை.
பீரியட் வருது செக் பண்ணுனதுக்கு தைராய்டுல இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அந்த தைராய்டு மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருங்க, உங்களுக்கு சான்ஸ் இருக்கு.
செக்ஸ் பொசிஷனா
எங்க
மேலே அது கீழே மே கீழேருந்து ரெண்டாவது, கீழேருந்து ரெண்டாவது.
ஐம்பது நாட்களுக்கு ஒரு தடவை டேட்டு.
அது இதில்
ஐம்பது நாட்களுக்கு ஒரு தடவைனா நான் தான் உங்களுக்கு ஓவலேஷனே பார்க்க வேண்டாங்கிறேனே, ஏன் நீங்க நாள் கேட்குறீங்க? ஏன்னா அது நாள் கேட்கும்போது நீங்க அதுல அப்செட் ஆயிடுறீங்கன்னு அர்த்தம். நாளே இல்லாம ரெகுலரா ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருங்க, ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேர் பாடியும் மாறிச்சுன்னா குழந்தை ஆயிடும்.
எனக்கு சுகர் இருக்கு, கர்ப்பமாக பிரச்சனை வருமா?
இல்ல கண்ட்ரோல் பண்ணிட்டு இருங்க. சுகர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பாடி நல்லா ஒர்க் பண்ணும்.
என்னுடைய மனைவிக்கு முப்பது நாள் முப்பத்தி நாலு நாட்களுக்கு ஒரு முறை தூரம் போகிறாங்க.
அது நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உம்
உறவு கொள்ளும் போது எனது மனைவியின் கால் நரம்பு
கால் நரம்பு இழுத்து பிடிக்குதுன்னா அவங்களோட ஹெல்த் இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கு வந்து ம மசில்ஸ் எல்லாம் டைட்டா இருக்குன்னு அர்த்தம். நீங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க, பண்ணி அவங்கள வந்து அந்த ஃபிட்னஸ் கொண்டு வாங்க.
மாத மாதவிடாய் அஞ்சு நாள் முன்பே வருவது ஏன்?
காலெல்லாம் வந்து இது பண்றது
அது நார்மல்.
அது ஒன்றும் தப்பு இல்லை, அது நார்மல். எவ்வளவு நேரம் படுத்து இருக்க வேண்டும்? ஆறு மணி நேரம், மூணுல இருந்து ஆறு மணி நேரம் படுத்திருக்கணும். அதற்கான ரீசன் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், பார்த்துருங்க பார்த்துருங்க. இன்னும் பழைய வீடியோஸ் பாருங்க. உம்
மேடம் இப்பொழுது புரிகிறதா? எனக்கு முதல் முறையாக பீரியடா புரியல.
இல்லை, இதை காயத்ரி எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். இன்னும் என்ன வேணும் உங்களுக்குன்னு புரியல எனக்கு. நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. தான் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. பட் அதுல வந்து உங்களுக்கு அஞ்சு மாசம் ஆகலைங்கிறது ஒரு பிரச்சனை இல்லைன்னா விட்டுருங்க. தார அடுத்த தூரம் ஆயிட்டா அடுத்த தூரத்துல கரெக்ட் ஆகும். அதனால அது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. நான் அதை ஆல்ரெடி புரிஞ்சுக்கிட்டேன் உங்களோட ப்ராப்ளம் என்னன்னு. விந்து சீக்கிரமா வெளியில வர்றது வந்து ப்ரீமெச்சர் இஜாக்குலேஷன் சொல்றோம். அது வந்து ட்ரீட்மெண்ட்ல தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்ப்பா. ஆண் குறி சுருக்கமா இருக்குங்கிறது வந்து அது விரைப்புத்தன்மை கொடுக்கக்கூடிய அந்த திசு டிஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுக்கு அது காரணமா இருக்கலாம். பட் உங்களோட செக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். செக்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குதுன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும். பீரியடுக்கு அப்புறம் சிக்ஸ் செக்ஸ் வந்து உங்களுக்கு நியர்லி அவங்க அடுத்த பீரியட் ஆகிற வரைக்கும் நீங்க வைக்கலாம். ஏன்னா கன்சீவ் ஆயிட்டாலுமே இப்போ செக்ஸ் வைக்கும்போது அந்த குழந்தை தாங்க எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. டுவெல்த் டூ டே வச்சிருக்கோம் ப்ரெக்னென்ட் ஆக. இப்போ நீங்க இந்த மாதிரி வச்சீங்கன்னா விந்தணுக்குள்ள வந்து எப்படி ஒரு ஹெல்த் இருக்கும்? ஒரு எட்டு நாள் தான் செக்ஸ் வைக்கிறீங்க, பன்னெண்டுல இருந்து இருபது வரைக்கும்னா அப்போ விந்தணுக்கள் வந்து ஆரோக்கியம் கெடுறதுக்கு ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருக்கு. இப்போ வர விந்தணுக்களும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க டெஸ்ட் எடுக்கும்போது நல்லா தெரியும். நீங்க இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செக்ஸ் வைக்கும்போது விந்தணுக்குள்ள மாற்றம் வரலாம். உம் விந்து கவுண்ட் பார்க்காம எதையும் சொல்ல முடியாதுப்பா. நம்ம ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க? இப்பதான் எல்லா லேப்லயும் பார்க்கலாமே. மனைவிக்கு அதிகமாக உள்ளது ஒரு தடவை கரு கரு வளர்ச்சி முதல் கலைத்து விட்டேன். இந்த நீங்க வந்து அந்த ப்ரொலாக்டின் வந்து நார்மல் பண்றதுக்கு நல்ல மெடிசன்ஸ் இருக்கு, கைனகாலஜிஸ்ட்டை பாருங்கப்பா.
ஆண்குறி சுருக்கம் உள்ளது.
செக்ஸ் தாட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க சுயன்பமாவது பண்ணிட்டு இருக்கீங்களா, செக்ஸ் வச்சுக்கிறீங்களா?
ஏன்னா ஆண்குறி விரைப்பு இல்லைன்னா அதில் கைப்பழக்கம் அதிகமாக இருந்தாலும் அந்த மாதிரி ஆண்குறி சுருக்கம் இருக்குது, ஆண்குறி சிறு சிறுத்தும் போகும்.
எந்த உணர்வுமே இல்லை அப்படின்னா
அதிகம் ஓவர் க மாஸ்டர்பேஷன், கைப்பழக்கம் அதிகமாக இருந்தால். உடல் பருமன் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? ஓ,
உடல் பருமன் அதிகமா இருக்கும்போது ஹார்மோன்கள் மாறும். பெண்ணுக்கு வந்து உடல் பருமன், ஆண்களுக்குமே வந்து அது பிரச்சனை கொடுக்கும். கரெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.
எனக்கு விரைப்புத்தன்மை குறைவாக இருக்குது.
உம்
அதற்கு விரைப்புத்தன்மை டேப்லெட் எடுத்து உடல் உறவு பண்ணுனா குழந்தை பிறக்குமா மேடம்? அது அதற்குன்னு தனியாக மெடிசன்ஸ் கொடுக்குறோம். அதுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நாங்கள் அதில் கவுண்ட்டு லோவாக இருந்தாலும் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக மெடிசன் கொடுக்குறோம், தெரப்பி கொடுக்குறோம், இன்ஜெக்ஷன் இருக்குது. அதனால் இது மூலியமாக உங்களுக்கு விரைப்புத்தன்மை மாறும், இந்த அணுக்கள் மாறும், குழந்தை ஆகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
அது டெஸ்ட்டுகள் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து குழந்தை பிறக்கிறத பத்தி சொல்ல முடியும். விந்தணுக்கள் பாருங்க, இப்ப எவ்வளவு பேர் எழுதிட்டு இருக்காங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு, இதெல்லாம் எழுதுறாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களோட ப்ரொஃபைலும் நீங்க எடுக்கணும். ரெண்டு மூணு தடவை டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஒரு டெஸ்ட்ல கூட சில சமயம் வந்து பிரச்சனைகள் காமிக்கலாம்.
விந்து எண்ணிக்கை.
ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் எடுக்க சொல்றோம் நாங்க.